அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா புதன் பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். இந்த புதன் பெயர்ச்சியானது மே மாதம் ஏழாம் தேதிக்கு பின் மேச ராசி மேச ராசியில, அதாவது மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு சஞ்சரிக்குது. அதே மாதிரி மே மாதம் இருபத்தி மூணாம் தேதி வரையும் மேசத்திலே ஒரு குறுகிய காலம் தான். இன்னும் சொல்ல போனா பதினைந்து நாட்கள். இந்த பதினைந்து நாட்கள் மேச ராசியில புதன் பகவான் சஞ்சரிக்கிறானால பன்னெண்டு ராசிகளுக்கும் எந்த விதமான மாற்றங்கள் நடக்க போகுது. இன்னும் சொல்ல போனா புதன் தான் தொழில் சார்ந்த அமைப்பு, கடன் சார்ந்த அமைப்புகளையும் புதன் தான் கொடுக்கும். ஏன்னா பணத்தை ஈர்க்கும் தன்மை புதனுக்கு உண்டு. பெரும் பணம் சார்ந்த அமைப்பு குரு. ஆனா பணத்தை ஒருவரால் ஈர்க்க முடியுமா அப்படிங்கிற ஒரு விஷயத்த புதன் தான் சொல்வாரு. இது மட்டும் இல்லாம நம்ம பேச்சு தன்மை, நம்ம எந்த மாதிரி எல்லாம் பேசணும், யார் யார்கிட்ட எப்படி எப்படி நடந்துக்கணும், ஒரு வரமுறைக்குட்பட்ட வாழ்க்கை. இந்த ஒரு வட்டம் போட்டு வாழ்வாங்கன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? இந்த வட்டம் போட்டு வாழ்ற நேரம் இப்போ உங்களுக்கு இருக்கா இல்லையா? இது இல்லாம உங்களுக்கு கணக்கு சார்ந்த அமைப்பு, ஏதேனும் கணக்கால ஏதாவது பாதிப்பு வரும்ல, டாக்குமெண்ட் சார்ந்த, இப்ப ரியல் எஸ்டேட் ரிலேட்டடா இருக்கிறவங்க, பத்திரப்பதிவு சார்ந்த துறையில இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் டாக்குமெண்ட்ஸ் தான் மெயின். அதே மாதிரி வங்கி கணக்கு இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் டாக்குமெண்ட்ஸ் தான் மெயின். அப்படி டாக்குமெண்ட்ஸ் தான் மெயின்னு இருக்கிறவங்களுக்குலாம் எந்த மாதிரியான சூழ்நிலைகள் நடக்க போகுது. அதே மாதிரி உம் ஒரு கம்பெனின்னு எடுத்துக்கிட்டாவே ஒரு டாக்குமெண்ட்ஸ், இன்னும் சொல்ல போனா என்ட்ரி வைக்கிறவங்களுங்க, அதுக்கு முத போல புதன் தேவைப்படுறாரு. சோ அந்த புதன் இந்த நேரத்துல உங்களுக்கு எந்த மாதிரி நடக்க போகுது, எந்த மாதிரி சாதகமான இயங்க போகுது, எந்த மாதிரி தன்மையில இயங்க போகுது அப்படிங்கிறத ஃபுல் வீடியோல பேசியிருக்கோம். இப்ப வாங்க பன்னெண்டு ராசிகளுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் நடக்க போகுதுங்கிறத பார்ப்போம். கடகராசி என்பர்களே, இந்த புதன் பெயர்ச்சியானது உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல புதன் பகவான் சஞ்சரிக்கிறார். அப்படிங்கும் போதுல என்ன தரும், தொழில் சார்ந்த அமைப்புல வாக்குத்தன்மை அதிகமாகும், வாக்கு பலிதம் அதிகமாகும். அதாவது நீங்க ஒரு கால்குலேஷன் போட்டா அது மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை, அந்த அளவுக்கு தெளிவா கால்குலேஷன் போடுவீங்க. அதே மாதிரி தொழிலால நீங்க தொழில் அதிபர்களாக இருக்கும் பட்சத்தில் தொழிலால சிறு சிறு பயணங்கள் செய்யற இது வரும். அதே மாதிரி தொழில் சார்ந்த அமைப்பால புதிய புதிய இடங்களை பார்க்கும் தன்மை, அதாவது புதுசா ஒரு பிரான்ச் ஓபன் பண்றேன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதுவே நடக்கும். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா ராசிக்கு பன்னெண்டுல குரு பகவான் வர்றார், அதே மாதிரி ராசிக்கு ஒன் பத்தாம் இடத்துல புதன் பகவான் வர்றார். இவங்க ரெண்டு பேரும் வரும்போது இந்த நேரத்துல தொழில் சார்ந்த அமையத்துல பணம் காசுகளை முதலீடு செய்வோம் அப்படிங்கிற எண்ணத்தை தருவார். கணக்கு மிஸ்ஸே ஆகாது, அந்த அளவுக்கு தெளிவா அடிப்பீங்க இந்த வாட்டி. அதாவது லாபம்னு நான் சொல்லல, நல்லா பாயிண்ட் பண்ணிக்கோங்க, வருமானம் அதிகம்னு சொல்லல, முதலீடுக்கான ஏற்பாடு. முதலீடு நம்ம செய்யறோம்னாவே பணத்தை செலவு பண்ண போறோம்னு தான் அர்த்தம். சோ முதலீடுக்கான ஏற்பாடு உங்களுக்கு அருமையா இருக்கும். இன்னும் ஒரு சிலர் என்ன பண்ணுவீங்க தெரியுமா, சொந்தமா இடத்தையே வாங்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. சொந்தமா இடத்தையே வாங்கணும்னா என்ன, பல பிரான்ச்சஸ் வச்சிருப்பீங்க. சொந்த ஊர்ல வந்து ஒரு கடையை ஆரம்பிச்சு சின்ன சின்னமா பெருகி பல பிரான்ச்சஸ் வந்திருக்கும். சோ அந்த சொந்த ஊர்ல இருக்கிற இடத்தையே தொழிலுக்காண்டி நம்ம பேர்லயே வாங்கிருவோமே, நம்மளே அந்த தொழில் ஸ்தாபனத்தை நிறுவிடுவோமே, அதாவது அடுத்தவங்கள்ட்டயே நம்ம வாடகை கொடுக்கணும், நம்மளே அந்த இடத்த சொந்தமா வாங்கி போட்டுட்டா இடத்தோட மதிப்பும் நமக்காயிரும், கடையும் நமக்காயிரும், எல்லாமே நமக்கு சாதகமான தன்மையில வந்துடும் அப்படிங்கிற ஒரு தன்மை. சோ சகல விதத்திலையும் தனக்காக்கிக்கூடிய எல்லாமே என்னுடையது அப்படிங்கிற ஆக்கிக்கக்கூடிய தன்மையில இந்த நேரத்துல உங்களுக்கு தொழில் அதிபர்களாக இருக்கும் பட்சத்தில் கிடைக்கும். அதே மாதிரி கண கணக்கர்களா இருப்பீங்களா, ஆடிட்டர்ஸா இருக்கிறவங்க, இந்த மாதிரி வங்கி துறையில இருக்கிறவங்க, அந்த இன்கம் டேக்ஸ் ரிலேட்டடா இருக்கிறவங்க, இந்த நேரத்துல அதிகமா சொத்து சார்ந்த அமைப்புகளை பத்தி நீங்க தேடுவீங்க. ஏன்னா பத்தாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்த புதன் பகவான் பாக்குறாரு. சோ இந்த நேரத்துல நீங்க அதிகமா என்ன ஆகும்னா பூமி சார்ந்த அமைப்பை பத்தி ஆடிட்டிங் பாக்குற மாதிரி சூழ்நிலை வரும். பூமி சார்ந்த அமைப்பு, வாடகை வாங்கி இது பண்ணுவாங்க பாத்தீங்களா. அதாவது நீங்க வந்து கணக்கராக இருக்கும் பட்சத்தில் எதுவுமே உங்கள்தான் இருக்காது, பெரிய பெரிய ஆட்களோட தொடர்புல தான் நீங்க இருப்பீங்க. ஒண்ணு சொத்து சார்ந்த அமைப்பு நீங்க கணக்கு பாக்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வாடகை வாங்குறத நீங்க இந்த நேரத்துல கணக்கு பார்த்து சரி பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நிறைய டிரான்ஸ்போர்டேஷன்ல இருக்கிறவங்களா இருப்பாங்க பாத்தீங்களா, அதிகமான வண்டி வாகனம் சார்ந்த அமைப்புல பெரிய பெரிய பஸ் எல்லாம் வச்சிருக்கிறவங்க எல்லாம் பார்த்தோம்னா இந்த நேரத்துல உங்களுக்கு கணக்கு வந்து என்னோட பஸ் இத்தனை இவ்வளவு லாபம் இவ்வளவு நஷ்டம் அப்படிங்கிற கணக்கு எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்களே உங்களை தேடி வரலாம். அதே மாதிரி வங்கி சார்ந்த பணியில இருக்கிறவங்க இந்த நேரத்துல அதிகமா பூமி சார்ந்த அமைப்புல கடன் வாங்குறதுக்கு எல்லாரும் வாங்குவாங்க. எல்லாமே ரியல் எஸ்டேட் ரிலேட்டடா, அதாவது கடன் வாங்குறதே எதுக்குன்னா பூமி சார்ந்த அமைப்புல உங்கள்ட்ட கடன் வாங்க வருவாங்க. அதே மாதிரி பள்ளி மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிப்பு நல்லா வரும், எந்த குறையும் இருக்காது. இந்த நேரத்துல ரிசல்ட் வர்றது உங்களுக்கு ஒரு அற்புதமான நேரம். இன்னும் சொல்ல போனா உங்களை வந்து புத்திசாலி, புத்திமான் அப்படின்னு எல்லாரும் உங்களை சொல்லணும். அப்படி சொல்லணும்னா என்ன ஆகும், உங்களுக்கு மார்க்ஸ் நல்லா இருந்தா தான் அந்த பேர் கிடைக்குமே ஒழிய சும்மா சிம்பிளா யாரும் உங்களுக்கு அதை கொடுக்க மாட்டாங்க. சரியா? இது இல்லாம பார்த்தோம்னா உங்களுக்கு சகல விதத்திலையும் பள்ளி மாணவர்களுக்கு நல்ல படிப்பு, நல்ல ஸ்கூல், இப்ப கோச்சிங் சென்டரா இருக்கட்டும் இல்ல ஸ்கூலா இருக்கட்டும், மத்தவங்க கண்ணுக்கு அது டம்மியா கூட இருக்கலாம். ஆனா உங்களுக்கு இந்த நேரத்துல ஒரு அற்புதமான பலன்களை தரக்கூடிய அளவுல நல்ல முறையில எல்லாமே சாதகமான தன்மையில இருக்கும். சரியா? அடுத்தது சர்வேயர்கள், லேண்ட் சர்வேயர்களுக்கு இந்த வாட்டி அதிகமான வேலைகள் இருக்கும். ஏன்னா லேண்ட் ரிலேட்டடா தானே நீங்க இருப்பீங்க, பூமி சார்ந்த நாலாம் அதிபதி சார்ந்த அமைப்பா தானே இருப்பீங்க. சோ அரசாங்க வேலையில லேண்டை அளக்கிறவங்க, லேண்ட் சர்வேயராக இருக்கிறவங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு இந்த நேரத்துல அதிகமான வேலைகள் வரும். அதாவது நீங்க அதிகமான இடங்களை சர்வே பண்ணக்கூடிய தன்மை இந்த நேரத்துல நிகழும். சோ அதனால கரெக்ட் பண்ணிக்கோங்க அதெல்லாம். அதே மாதிரி நெடுஞ்சாலைத்துறை ரிலேட்டடா, ஏன்னா நாலாம் இடங்கிறது ஹைவேஸையும் குறிக்கும். சோ இந்த ஹைவேஸ் சார்ந்த, அதாவது ராகுவோட இணையும் போதுல ஹைவேஸ், அது என்னங்கிறது உங்களுக்கு தெளிவா சொல்லணும். ராகுவோட இணையும் போதுல ஹைவேஸ், அப்ப சுக்கிரனும் ராகுவும் இந்த நேரத்துல இணைஞ்சிருக்கு. அப்ப ஹைவேஸ் ரிலேட்டடா சர்வே பண்ற மாதிரி உங்களுக்கு இந்த நேரத்துல சூழ்நிலை அமையும். சோ எந்த வாய்ப்புகளா இருந்தாலும் பயன்படுத்திக்கோங்க. எதுவுமே கேவல, அதாவது இந்த மாதிரி எனக்கு கஷ்டமான வேலைன்னு நினைக்காம அதனால நமக்கு என்ன லாபம் அப்படிங்கிறத மட்டும் பார்க்கணும். சரியா? அடுத்தது அடிமட்ட வேலை, அதாவது அடுத்தவங்கள்ட்ட வேலை பார்க்குறவங்க இல்லாட்டி அடிமட்ட கூலி தொழிலாளர்கள், இது எல்லாமே ஆறாம் பாவத்தை தான் குறிக்கும். இதுக்கு ஏன் இப்ப திடீர்னு உள்ள வரீங்க அப்படின்னு கேட்டா, உங்களோட புதன் பகவான் பன்னெண்டாம் இடத்துல குருவோட வீட்டுல, அதாவது புதனோட புதனோட வீட்டுல குரு சஞ்சரிக்கும் போது அது புதனை ஒரு மாதிரி தாக்கும். சோ அந்த மாதிரி அமைப்புல கணக்கு பண்ணும் போதுல உங்களுக்கு வேலையில் மாற்றம், ரெஜிஸ்ட்ரேஷன், அதாவது ஆபீஸ்க்குள்ள போகும்போதுல உங்களோட registration thumb finger finger print பாக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெஜிஸ்டர் ஆயிருக்கா இல்லையாங்கிறத ஒண்ணுக்கு ரெண்டு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. ரெஜிஸ்டர் ஆகலன்னா உங்களோட சம்பளம் பிடிக்கப்படும். ஸோ இந்த வாட்டி உங்கள்கிட்ட கருணை, உங்களுக்கு கருணை எது எதிர்பார்க்காது. ரெஜிஸ்ட்ரேஷன் சரியா இல்லை, டாக்குமெண்டேஷன் ப்ராப்ளமா இருக்கு, இது உங்களுக்கு வரும். ஏன்னா ஆறாம் இடத்துக்கு அஞ்சாம் இடத்துல தானே புதன் பகவான் வருது, எல்லாம் சாதகமால இருக்கணும். அப்படி இல்ல, குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கிறார். சோ வேலையில் இடர்பாடுகள் வரும். பத்தாம் இடத்துல புதன் பகவான் பகவான் வரும்போதே தான் தொழில் சார்ந்த அமைப்பாலேயோ வேலை சார்ந்த அமைப்பாலேயோ புதுசு புதுசா நான் அடுத்தடுத்து தேடி போறேன் அப்படிங்கிற ஒரு தன்மை நிகழும். நாலாம் இடத்துக்கு ஏழாம் இடத்துல புதன் பகவான் சஞ்சரிக்கிறது, தாயாரோட உடல்நிலை சற்று தேறி வரும், எந்த பாதிப்பும் இருக்காது. தாயாருக்கு போடுறோம்னா இன்ஃபெக்ஷன் ரிலேட்டடான ப்ராப்ளம் வரும். இன்ஃபெக்ஷன்னா என்ன? புதனாதிக்கத்துக்கு உட்பட்ட இன்ஃபெக்ஷன்ஸ் தான். தோல் வியாதியா இருக்கும், அலர்ஜியா இருக்கும், ஆஸ்துமா ப்ராப்ளமா இருக்கும், நரம்பு சம்பந்தப்பட்ட ப்ராப்ளமா இருக்கும். ஸோ இது மாதிரி அமைப்பால மருத்துவர்களை சந்திக்க நேரிடும். கொஞ்ச நாளுக்கு கொஞ்சம் சிரமப்படுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். எந்த பாதிப்பும் நிகழ்றதுக்கான வேலை இது இல்லை. அதே மாதிரி தந்தையாரோட உடல்நிலைன்னு பார்த்தோம்னா எந்த குறையும் இல்லை, நல்லா இருக்கு. அதாவது இன்னும் சொல்ல போனா அவர் இப்பதான் மனைவியை நினைத்து அதிகமாக கவலைப்படக்கூடிய நேரம். அதாவது குடும்பம், நம்ம குடும்பம் இப்படி இருக்கணும் அப்படின்னு அந்த ஒரு ஸ்டாண்டர்டான கட்டுக்கோப்பான வாழ்க்கைம்பாங்கல்ல, கட்டுக்கோப்பான வாழ்க்கை இப்படிதான் இருக்கணும், இந்த மாதிரி ரூல்ஸ் போட்டு எல்லாத்தையும் சகல விதத்துல ஏத்தி கொண்டு வருவாங்க. அதே மாதிரி முதுநிலை படிக்கிறவங்க, கிராஜுவேட்ஸா இருக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட தொடர்புடையவங்களா இருக்கிறவங்க, அப்படிங்கிற அவங்களுக்கெல்லாம் எல்லா விதத்துலயும் ஏற்றம். உங்கள் ஆராய்ச்சிக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். உங்களுக்கு ஆராய்ச்சிக்கு ஏன் சக்சஸ் ஆகும்னு சொல்லல, ஆனா அந்த ஆராய்ச்சிக்கு தேவையான உதவிகள்னு இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் தேடி உங்களை வரும். ஏன்னா பத்தாம் இடத்துல புதன் வரும்போதுல ஆராய்ச்சி சார்ந்த அமைப்புகள்ல இருக்கலாம், உதவி தேடி வருங்கிறது இயல்பு. அந்த தன்மையெல்லாம் நல்லா இருக்கு. அதே மாதிரி கடன் சார்ந்த அமைப்புகள்லாம் கொஞ்சம் பாதிப்புல இருக்கு. இந்த நேரத்துல கடன் கட்ட முடியாத சூழ்நிலை வரும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. அதே மாதிரி எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பல் சார்ந்த அமைப்பு, இதெல்லாம் கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. சரியா? இதை ஏன் நான் கொஞ்சம் கடகடன்னு சொல்றேன்னா, யாருமே நெகட்டிவ்ஸை விரும்புறது இல்லை. அந்த நெகட்டிவ்ஸை நம்ம கொஞ்சம் சொல்லும் போது இல்ல, தெளிவா சொல்லும் போது அதை கவனமா இருக்கணும்னு தான் எல்லாரும் நினைக்கணுமே ஒழிய, எல்லாம் என்ன பண்றாங்க, நெகட்டிவா சொல்றாரு அவரு அப்படின்னு நினைக்கிறேன். நெகட்டிவ் நான் சொல்லுவேன், இந்த மாதிரி அமைப்புல கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்றேன். குழந்தைகள் சார்ந்த அமைப்புல கொஞ்சம் வாக்குவாதம் பண்ணாதீங்க, பூதக்காடியை ஆராய்ச்சி பண்ணாதீங்க. அப்படி பண்ணீங்கன்னா அவங்களுக்கு தான் ஸ்ட்ரெஸ், உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும். அதையும் கொஞ்சம் பாத்துக்கங்க அப்படிங்கிறத நான் சொல்றேன். வேற எதுவும் நான் நெகட்டிவா சொல்லணுங்கிறதுக்காண்டி சொல்லல. சரியா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம்.
புனர் புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் திருமணம் ஆகாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த நேரத்துல ஜனனகால ஜாதகத்தை ஒரு ஆய்வுக்கு எடுங்க. திருமணம் சார்ந்த அமைப்பு இல்ல தொழில் சார்ந்த அமைப்பு, இது ரெண்டுல ஏதோ ஒண்ணு கைகூடும். ஏன்னா புதன் வந்து இடைத்தரகர், நடுவுல ஒருத்தர் வர்றனால உங்களுக்கு புதிய தொழிலோ இல்ல புதிய நண்பர்களால தொழிலோ இல்ல கல்யாணமோ ஏதோ ஒண்ணு நடக்கணும். சோ இந்த மாதிரி அமைப்பு ஜனனகால ஜாதகத்துல ஏழு பத்து தொடர்புடைய தசா புத்தி நடந்துச்சுன்னா கண்டிப்பா நடக்கும். இல்ல எனக்கு ஏழு பத்து நடக்கல ரெண்டு அஞ்சு நடக்குதுன்னா பேச்சால் வியாபாரம் நடக்கும், ரியல் எஸ்டேட் ரிலேட்டடா. சோ ரியல் எஸ்டேட்டும் ஒரு தொழில் தான். சோ இந்த நேரத்துல தொழில் மூலியமாக ஒரு ஆதாயம் உண்டு, எதிர்பாலினத்தின் மூலியமாக ஒரு ஆதாயம் உண்டு, அவங்களால உங்களுக்கு ஒரு ஏற்றம் உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி வேலை பார்ப்பவர்களாக இருந்தால் எங்கேயோ ஐடி கம்பெனிலயோ இல்ல ஏதோ ஒரு கம்பெனில வேலை பார்க்கிறதா இருந்தால் அதே எதிர்பாலினத்திலும் கவனமாக இருக்கணும். உங்க வேலையை பறி தூக்குற மாதிரி வேணா அந்த புதன் வந்து உங்களை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும். அப்படிங்கும் போதுல அது நல்ல ரூபத்துலதான் காமிக்கணும், இல்ல கெட்ட ரூபத்தை காமிச்சு வெளியில ஒரு நல்ல இப்ப இந்த கம்பெனியை விட்டா எனக்கு வேற கம்பெனியா இல்லையா அப்படின்னு நினைச்சிட்டு போற தன்மை வரும் பாத்தீங்களா, அந்த மாதிரி சூழ்நிலை நடக்கும். சோ வேலை பார்ப்பவர்கள் பிறரிடம் அடி பிறரிடம் வேலை பார்ப்பவர்களாக இருக்கும் பட்சத்தில் தொழில் அதிபர்களாக இருந்தா பிரச்சனை இல்லை, வேலை பார்ப்பவர்களாக இருந்தா எதிர்பாலினத்தில் ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. சரியா? அடுத்தது பூச நட்சத்திரக்காரர்கள். பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் சகல விதத்திலையும் ஏற்றம், தந்தையாரோட உடல்நிலை, தந்தையாருடைய சொத்துக்கள், தந்தை சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் தே உங்களுக்கு வந்து சாதகமான அமைப்புல இருக்கணும். அதே மாதிரி தானம் தர்மம்னா இந்த நேரத்துல உங்களுக்கு கைகூடும், அள்ளி கொடுப்பீங்க. சோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தான தர்மம் பண்றதை பத்தி நான் குறை சொல்ல, அள்ளி கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்ம கொடுக்கறது நமக்கு வந்து நமக்கு சாதகமா இருக்குமா அப்படிங்கிறத நல்லா ஒண்ணுக்கு ரெண்டு தடவை யோசிச்சு சொல்லுங்க, சி யோசிச்சு பண்ணுங்க. சரியா? அப்புறம் அள்ளி கொடுத்துட்டு நான் எல்லாத்தையும் கொடுத்துட்டேனே அப்படின்னு ஏமாறுறதுனால ஒரு பிரயோஜனம் இல்லை. அதே மாதிரி இந்த நேரத்துல வெளிவட்டார தொடர்புகள் உங்களுக்கு கிடைக்கும், வெளி பழக்க வழக்க நண்பர்களோட அறிமுகம் கிடைக்கும், அவங்களாலாம் உங்களுக்கு வந்து ஆதாயமான பலன் கிடைக்குங்கிறத உறுதியா சொல்ல முடியாது. ஆனா பிரச்சனையில இருந்து மாட்டிக்க மாட்டீங்க, எந்த பாதுகாப்பெல்லாம் பாதுகாப்பு இல்லாத தன்மை வராது, நெகட்டிவ்க்கு வேலை இல்லை அப்படிங்கிறத சொல்றேன். ஆனா வெளிமனிதர்களின் அறிமுகம் புதனால் கிடைப்பது கொஞ்சம் தவறுதான். குரு சுக்கிரனால கிடைக்கும் போது ஆதாயத்தை நோக்கி இருக்கும், புதனால் கிடைக்கும் போதுல பிரயோஜனமாகவும் இருக்கும், சமயத்துல பாதிப்பாகவும் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு மூணு பன்னெண்டாம் அதிபதி புதன் பகவான், அதை கொஞ்சம் கவனம் பண்ணிக்கோங்க. வெளி உலக வெளி மக்களின் தொடர்பு இந்த நேரத்துல உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். சரியா? அடுத்தது ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள். ஆயில்ய நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் உங்க நட்சத்திராதிபதியோட பேச்சியை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கோம். சோ அப்படிங்கும் போதுல உங்க நட்சத்திராதிபதி என்ன பண்ணுவார்னா பூமி சார்ந்த அமைப்பு, வீடு சார்ந்த அமைப்பு, வாகனம் சார்ந்த அமைப்பு, கால்நடை சார்ந்த அமைப்பு, இதெல்லாம் சகல விதத்திலையும் ஏற்றத்தை தருவார். ரியல் எஸ்டேட் அதிபர்களாக இருந்தால் இந்த நேரத்துல உங்களுக்கு லாபம் பன்மடங்கு இருக்கும், அதெல்லாம் ஒரு குறையும் இல்லை. அதே மாதிரி உங்க பேர் வெளியில வர அளவுக்கு ஒரு கெத்தான நேரம் இது.
பிள்ளைகளால் ஏற்றம், குழந்தைகள் சார்ந்த அமைப்புல அற்புதமான பலன். இப்ப உங்க பசங்க டென்த் டுவெல்த் எடுக்கிறாங்கன்னா உங்க பசங்க கண்டிப்பா மார்க் எடுப்பாங்க, அதுல ஒரு குறையும் வராது. அதே மாதிரி தோல் சம்பந்தப்பட்ட அமைப்பு, அதாவது குழந்தைகள் சார்ந்த அமைப்புல இப்படி போகும்போதே உங்களுக்கு செலவுமே எப்படி ஆகும்னா மருத்துவ செலவு நடக்காது. பசங்களை இன்னும் பெரிய இடத்துல படிக்க வைக்கணும், அந்த ஸ்கூல்ல படிக்க வைக்கணும், இந்த ஸ்கூல்ல படிக்க வைக்கணும், கோச்சிங் பெரிய லெவல்ல கொடுக்கணும் அப்படின்னு நினைப்பீங்களே ஒழிய மருத்துவ செலவுக்கு இங்க வேலை இல்லை. யாரும் ஜனனகால ஜாதகத்துல உங்களுக்கு மருத்துவ செலவு பாதிப்புங்கிற மாதிரி இருந்தா மட்டும்தான் அந்த தன்மை நடக்கும் ஒழிய மத்தபடி சக சகல ஆதாயமும் உண்டு உங்களுக்கு. சரியா? எல்லாமே நல்லா இருக்கு. வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பர் கால் பண்ணுங்க. நன்றி.